இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானோட கந்த புராணத்துல சொல்லப்படக்கூடிய முருகனோட வரலாறுக்கான விளக்கம் என்னங்கிறத பார்த்தோம். இந்த இரு பதிவுகள் வந்து பார்த்தவங்க இந்த பதிவு வந்து பார்க்கலாம், இல்லைன்னா முதல்ல அதை போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ நான் கடைசியா வந்து இந்த வீடியோல சொல்லி முடிச்சிருப்பேன், வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம் இதெல்லாம் என்ன, எதை குறிப்பிடுதுன்னு. அதோட ஒரு கண்டினியூட்டி வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ அதனாலதான் அதை பார்த்துட்டு வர சொன்னேன் உங்களை. இப்போ நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம், வேதம் வந்து வடமொழியில வந்து வேதம்னு சொல்றாங்க, நம்ம ஆகமம்னு சொல்றோம், இதிகாசம்னு சொல்றாங்க, புராணம், இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து எல்லாருமே கிராஸ் பண்ணி வந்திருப்போம் ஏதோ ஒரு இதுல. ஆனா என்னன்னா வந்து இதுக்கான அர்த்தம் என்னன்னு தெரியாம இருந்திருக்கும் நமக்கு. இதுக்கான அர்த்தங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ இந்த பதிவு வந்து உங்களுக்கு தெளிவு பண்ணும். அனைவருக்கும் வணக்கம். இது வள்ளலார் சீரீஸ் பார்ட் 3. இப்போ இந்தோட வேதம், ஆகமம், புராணம் இந்த விளக்கங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கடைசி பதிவுல வந்து ஒரு சின்ன விஷயத்த வந்து நான் வந்து சொல்லல, அதை வந்து இந்த இடத்துல சொல்லிடுறேன். என்னன்னா நம்ம சொன்னோம் இல்லையா, கீழே இருக்கிற இந்த விந்து சக்தியை, அதாவது மூலாதாரத்துல தேங்கி இருக்கிற இந்த விந்து சக்தி, இதை என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குண்டலினி வந்து மேல் எழும்பும் போது சுவாதிஷ்டானத்துல இருக்கிற அந்த விந்து சக்தி மேலே ஏறி மேல வந்து இந்த 6 ஆதாரங்களை கடந்து மேல வரும். அப்ப என்ன ஆகுனா வந்துட்டு மேல அமிர்தம் சுரக்க ஆரம்பிக்கும், உள்ள நமக்கு ஒளி தரிசனம் எல்லாமே வாய்க்கணும். இதுதான் பாத்தீங்கன்னா வந்து ஒரு முழுமையான யோக பயிற்சியோட ஒரு வடிவம். இதைத்தான் வந்து நம்ம கூட இருக்கவங்களுமே வந்து பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு யோகம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, மூலாதாரம் தொட்டு மேலே ஏறி 6 ஆதாரங்களை கடப்பதே வந்து உண்மையான யோக பயிற்சியை தவிர, எடுத்தோன்னா நான் வந்து புருவ மத்தியில வந்து நான் வந்து ஃபோக்கஸ் பண்றேன், ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ்ல வந்து உட்காந்துட்டு கவனத்தை வைக்கிறதுக்கு பேரு யோக பயிற்சி இல்லை. இது எப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து நம்ம கிளாஸ்ல வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன், அதை இந்த இடத்துல நான் வந்து உங்க எல்லாத்திட்டையும் சொல்ல விருப்பப்படுறேன். இப்போ நீங்க வந்து பிரியாணி சமைக்கணும்னு வந்து நினைச்சிருக்கீங்க. அப்போ வந்து பிரியாணிக்கு தேவைப்படுற எல்லாமே ஹை குவாலிட்டியான ரைஸு, ஸ்பைசஸ், ஆயில், வாட்டர் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டீங்க. குக்கர்ல வந்து எல்லாத்தையும் போட்டு மூடி வச்சுட்டீங்க, விசில் போட்டீங்க. நீங்களும் பார்த்துட்டே இருக்கீங்க, மணி 1 ஆச்சு, 2 ஆச்சு, 3 ஆச்சு, என்னடா பிரியாணி வெந்த மாதிரியே தெரியலன்னு. ஏன் வந்து பிரியாணி அந்த இடத்துல வேகலைன்னா, முக்கியமான வேலையை நீங்க செய்யல. என்னதுன்னா அடுப்பை பத்த வைக்கல. அடுப்பை பத்த வச்சா பிரியாணி வந்து 10-15 நிமிஷத்துல வந்து வெந்து வந்து நமக்கு வந்து சாதமா வெளியே வந்திருக்கும். ஆனா அந்த அடுப்பை பத்த வைக்காதனால அந்த பிரியாணி வந்து அந்த குக்கருக்குள்ள 20 வருஷம் இருந்தாலுமே வந்துட்டு வேகாம தான் இருக்கும். இப்படிதான் இருக்குது இப்ப வந்து எல்லாரும் சொல்லித்தர யோக பயிற்சிகள். குண்டலினி சக்தியை வந்து இந்த மூலாதாரத்தை தொடாம எந்த பயிற்சி நீங்க செஞ்சாலுமே வந்துட்டு அது வந்துட்டு அடுப்பை பத்த வைக்காம பிரியாணி சமைக்கிற மாதிரி தான், ஒரு பயனும் இல்லை நம்ம சொல்ல போனோம்னா. அதனால வந்துட்டு மூலாதாரம் தொட்டு 6 ஆதாரங்களை தாண்டி மேலே செல்வதுதான் பாத்தீங்கன்னா ஒரு முழுமையான யோக பயிற்சியோட ஒரு தத்துவமா இருக்கும்.
அந்த மாதிரி யோக பயிற்சிகளை மேற்கொள்ளுங்க. வெறும் புருவ மத்தியிலேயே கவனம் வைக்கிறேன், எப்ப புருவ மத்தியில வந்து கவனம் வச்சு வேலை செய்யலாம், அது வேலை செய்யும். ஆனா எப்பனா எவன் ஒருத்தனுக்கு மூலாதாரம் வந்து விழிப்படையுதோ அப்பதான் வந்துட்டு மூலாதாரம்னு சொல்லப்படுற இந்த இடத்துல கீழே இருக்கிற மூலாதாரம் கிடையாது. இந்த இடத்துல மூலாதாரம்னு சொல்லப்படுறது சுவாதிஷ்டானத்தை. ஏன்னா சுவாதிஷ்டானத்துல இருந்துதான் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு உண்மையான பயணமே ஆரம்பிக்கும். இதை பத்தி விரிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து சித்தர்கள் பாடல்களை நீங்க வந்து எடுத்து பாத்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் இருக்கும். அதே மாதிரி நம்ம கிளாஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், உங்க எல்லாத்துக்குமே குழம்பிக்க வேண்டாம் என்னன்ட்டு நம்ம சொல்லிக் கொடுக்குற அந்த விஷயங்கள் தான் இது. அந்த சுவாதிஷ்டானத்தை தொட்டு தான் வந்துட்டு நம்மளோட என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மூலாதாரத்துல இருந்து மேல வரைக்கும் போகும். இதுதான் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு யோக பயிற்சியோட ஒரு அவுட்லைனு. இதை வச்சு தெரிஞ்சுக்குங்க எப்படிப்பட்ட யோக பயிற்சி நீங்க பண்றீங்கன்ட்டு. சரி, இப்ப வந்து நம்ம எதுக்குள்ள போலாம்னா வேதம், ஆகமம், புராணம்குள்ள போலாம். முதல்ல வேதம்னா என்ன, வேதம் எதை பத்தி சொல்ல வருதுன்னா, வேதம் என்பது தமிழில் நம்ம எதை குறிக்கலாம்னா பதியின் விளக்கம். பதினா யாருன்னு பாத்தீங்கன்னா பதி என்றால் இறைவன். இறைவனை பற்றிய அறிவை கொடுக்கக்கூடியதும் இறைவனை பற்றி கூறக்கூடியதுதான் பாத்தீங்கன்னா வேதம். இதுதான் வந்து வேதம் சொல்லுது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வேதம்க்கு அப்புறம் இருக்கிறது ஆகமம். ஆகமம் எதை பத்தி விவரிக்குது, எதை பத்தி விளக்கம் கொடுக்குதுன்னா, ஆகமம்னா என்னன்னா பசு விளக்கம். பசு என்றால் என்ன? நம்ம வெளியே பாக்குற இந்த பசு கோமாதா, இதுக்கு பேர் பசு கிடையாது. பசு என்றால் நம்மளோட உயிர்னு நம்மளுடைய ஆன்மா. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பசு. இந்த ஆன்மாவை பற்றின அறிவுகளை கொடுக்கக்கூடியதும் ஆன்மாவை பற்றின தெளிவுகளை கொடுக்கக்கூடியதுதான் பாத்தீங்கன்னா வந்து ஆகமம். மூணாவதா இருக்கிறது பாத்தீங்கன்னா புராணங்கள். புராணம் என்றால் என்னன்னு பாத்தீங்கன்னா பாச விளக்கத்தை கொடுக்கக்கூடியது. பாசம் என்றால் என்ன? பாசம் என்றால் உடலின் விளக்கம். உடலை பற்றி விளக்கம் கொடுக்கக்கூடியதுதான் பாத்தீங்கன்னா வந்துட்டு புராணங்கள். அப்போ இதுக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா வள்ளலார், ஒருவன் யோக பயிற்சியின் மூலம் தன்னுடைய பாசமாகிய உடலை கொண்டு பசுவாகிய ஆன்மாவை இறைவனிடம் கொண்டு போய் சேர்ப்பதே வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு வேத ஆகம புராணங்கள் ஆகும். இதுவே வந்து வாசி யோகமும் ஆகும் அப்படிங்கிறது இந்த இடத்துல தெரிஞ்சுக்கோங்க எல்லாருமே. ஒருவன் வந்து தன்னுடைய உடலை பயன்படுத்தி உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை இறைவனிடம் யார் கொண்டு போய் சேர்க்கிறானோ அவனே உண்மையான யோகி, அவனே உண்மையான ஞானி, அதற்கும் மேல அவனே உண்மையான சன்மார்கி. மத்த எல்லாருமே பாத்தீங்கன்னா வந்து துன்மார்கிகள்னு நம்ம சொல்லிக்கலாம் இந்த இடத்துல ஆப்போசிட்டா. இப்போ எனக்கு பதி பசு பாசம்னா என்னன்னு தெரியாதுப்பா, எனக்கு வந்து இதை பத்தின ஒரு தெளிவு வேணும் விஷ்ணு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கும் நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு பதிவு முன்னாடி போட்டிருக்கோம். பதி என்றால் என்ன, பசு என்றால் என்ன, பாசம் என்றால் என்னன்னு ஒண்ணுக்கு ரெண்டு பதிவே போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். மிகவும் தெளிவா உங்க எல்லாத்துக்குமே வந்து புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ போய் பாத்துருங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான கிளாரிட்டிங்கிறது கிடைக்கும். இப்போ நம்ம இதுக்கப்புறம் வரப்போற வீடியோஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா வந்துட்டு முன்னாடி இருக்கிற எல்லா பதிவுகளோடய ஒரு இன்டர்லிங்கடா தான் இருக்கும். ஸோ நீங்க எல்லா வீடியோஸையும் வந்து நான் சொல்ல சொல்ல அந்தந்த இடத்துல வந்து நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டான ஒரு கிளாரிட்டிங்கிறது கிடைக்கும். இதுக்கப்புறம் யாரு என்ன சொன்னாலும் சரி வந்து உங்களுக்கு அந்த குழப்பம் அப்படிங்கிறது ஏற்படாது.
சரி, இப்ப வேதம், ஆகமம், புராணம் பார்த்தாச்சுப்பா. அடுத்தது வந்து வர்றது என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இதிகாசங்கள். இந்த இதிகாசம் வந்து எதை பத்தி கூறுது? இதிகாசம்னா நம்மளோட மகாபாரதம், ராமாயணம், இந்த கதைகள்லாம் உங்களுக்கே தெரியும், நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த கதைகள் வந்து எதை விளக்குது? இதிகாசம் என்றால் என்னன்னா பக்தியை விளக்கக்கூடிய விஷயங்கள். எப்படி வந்து இந்த குகன் வந்து ராமனுக்கு வந்து அந்த மீனை படைச்சதும், அதை வந்து அவர் வந்துட்டு பரவாயில்ல அவர் சாப்பிடாம இருந்தாலும் அதை ஏத்துக்கிட்டதும், இதெல்லாம் எதோட வெளிப்படை அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு வெளிப்படையாக இது வந்து பக்தியை பற்றிய விஷயங்களை குறிப்பிடுவதே இதிகாசம். இதுக்கு இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். அடுத்தது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு வார்த்தை. என்னடா அந்த வார்த்தை அப்படின்னு பாத்தீங்கன்னா தர்மம். தர்மம்னா எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஒருத்தருக்கு உதவி பண்ணணும், சாப்பாடு போடணும், இதுதான் தர்மம்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா உண்மையான அந்த தர்மத்தின் விளக்கம் என்னங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம் பாருங்களேன். தர்மம் என்றால் தன்மை. தன்மைனா வந்து எதை குறிப்பிடுதுன்னா ஒரு சுபாவம், ஒரு இயற்கையான சுபாவம். இந்த இயற்கையோட சுபாவம், இயற்கையோட குணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆன்ம குணம். இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சமே பாத்தீங்கன்னா ஆன்ம குணத்துலதான் நிறைஞ்சிருக்கு. நம்ம ஆன்மாவும் ஆன்ம குணத்துலதான் இருக்கு. அப்படி என்ன அது ஆன்மாவோட குணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மாவோட குணம் எதுன்னு பாத்தீங்கன்னா சிவகுணம். சிவனோட தன்மை, சிவத்தின் தன்மையே ஆன்மாவின் குணம். இப்ப சிவத்தன்மைனா என்னன்னு தெரிஞ்சவங்க தாராளமா கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க, எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் சிவத்தன்மை என்னன்னு. ஏன்னா இது வந்து ஒரு டீட்டெயில்டான ஒரு டாபிக். இது என்னங்கிறத நம்ம வந்து பின்வரும் பதிவுகளை பார்க்கலாம். இப்போ தெரிஞ்சவங்க வந்து கண்டிப்பா கமெண்ட்ல வந்து போடுங்க, சிவகுணம்னா என்ன, ஆன்மாவோட குணம் எதுன்னு. உடனே வந்துட்டு ஆன்மாவோட குணம் வந்து எல்லா உயிர்களையும் பார்த்து அது கிடையாது. உண்மையான ஆன்ம குணம்ங்கிறது ஒரு ரகசியம். இது வந்து நீங்க யாராவது கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து தத்துவம். இந்த தத்துவம்ங்கிற வார்த்தை வந்து இப்ப சன்மார்க்கத்துல வந்து ரொம்ப வந்து வளர்ந்துட்டு வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா எதை எடுத்தாலும் வந்து வள்ளலார் வந்து சொல்லிட்டு போனாரு, மாணிக்க வாசகர் என்பது தத்துவமே, சுப்பிரமணியர் என்பது தத்துவமே. ஆமா, எல்லாமே தத்துவம் தான். ஆனா இந்த தத்துவத்தை வந்து தத்துவம் வந்து எப்ப வந்து நமக்கு தத்துவம் ஒண்ணு இருக்குன்னு தெரிய வரும்னா, ஒரு மனிதன் ஒரு ஒரு இறைநிலையை சென்று அடைபவன் இந்த நிலைகளை, இந்த தத்துவங்கள் எல்லாம் கிராஸ் பண்ணி தான் வந்து இறைவனை போய் அடையணும். அந்த தத்துவங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம உள்கிரகிக்கிறதுக்கு தான் வந்து இருக்குது. அப்ப அந்த தத்துவம், இப்ப மாணிக்க வாசகரோட உண்மையான பேரு திருவாதவூரார். அவர் வந்து மணிவாசகர் அப்படிங்கிற அந்த தத்துவத்தை வந்து உள்ள கிரகிச்சனால அவருக்கு மணிவாசகர் அப்படிங்கிற பட்டம். இதை பத்தி டீட்டெயில்டா வந்து நம்ம கிளாஸஸ்ல வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தத்துவம் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் வந்து தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே வந்துட்டு எல்லாமே தத்துவமே தத்துவமேனா அப்ப இங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையா அப்படிங்கறத யோசிங்க. முதல்ல தத்துவங்கிற வார்த்தைக்கான பொருள் என்னன்னு பார்க்கலாம். தத்துவமை வந்து வள்ளலார் எப்படி பிரிப்பாங்க, தத்து கூட்டல் உவம்னு பிரிப்பார். தத்துவம் அப்படின்னு அப்படின்னா வந்துட்டு அது ஒன்று அப்படின்னு விளக்கம். அதுக்கு எது ஒன்று, எது வந்து ஒண்ணுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு சிவமே ஒன்று. அது என்று குறிப்பிடுவது வந்து சித்தர்களோட பாஷையில அதுன்னு சொன்னாங்கன்னா இறைவனை, சிவத்தை குறிப்பிடுவது தான் அது. ஆன்மாவை குறிப்பிடுறதுக்கு இன்னொரு சொல் பாத்தீங்கன்னா அது அப்படிங்கிறது. சோ இந்த அது ஒன்று அப்படின்னா சிவம் ஒன்று. இந்த சிவம் ஒன்று அப்படின்னா இப்ப எந்த ஒரு பொருள் இருந்தாலும் தத்துவம்னு சொல்றாங்களா? எல்லா தத்துவத்துக்குள்ளயும் என்ன இருக்குது? சிவம் தான் இருக்குது. அப்ப தத்துவம்னாலே என்ன? சிவம் தான் ஒன்று. எல்லா பொருளுமே சிவம் தான், அனைத்திலுமே சிவம் தான். இப்போ இன்னும் சிம்பிளா சொன்னா அனைத்திலுமே இறைவன் தான் இருக்காரு. அதுதான் அந்த ஒரே தத்துவம், அதுதான் அந்த ஒரே பொருள் அப்படிங்கறத விளக்குறது தான் வந்து தத்துவம்ங்கிற அந்த வார்த்தைக்கான பொருள். சோ இதுதான் வந்து வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம், அப்புறமா பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்மளோட தர்மம், தத்துவங்களுக்கான ஒரு தெளிவான விளக்கம். இதை வந்து இது எல்லாமே வந்து எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிக்ஷனரியில கொடுக்குற ஒரு டேர்ம்ஸ் மாதிரி. இதெல்லாமே நம்ம முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா பின்னாடி வர பதிவுகள்ல நான் அந்த டேர்ம்ஸ் யூஸ் பண்ணும்போது ஒவ்வொரு வாட்டியும் அங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க அவசியம் இல்லை. இப்போ இதெல்லாம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா, ஓ இதை தான் சொல்றாரு, இதை தான் சொல்றாருங்கிற அந்த ஒரு தெளிவு உங்களுக்கு எளிமையா வந்து பிறக்க ஆரம்பிக்கும். ஸோ அடுத்த பார்ட் 4 எதை பத்தி வருது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு எதை பத்தி தேவையோ அதை கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பதிவு வந்து எதை பத்தி அமைய போகுதுன்னா, பிரம்மாவை முருகன் சிறை வைத்ததற்கான காரணம் என்ன? இந்த இடத்துல பிரம்மான்னு குறிப்பிடுறது எதை, முருகன்னு குறிப்பிடுறது எதை, இந்த ஓமின் பிரணவ மந்திரம் என்ன, எதற்கு சிறை வைச்சாரு, எதை வந்து சிறை வைச்சாரு, இது வந்து எந்த தத்துவத்தை வந்து விளக்கி சொல்ல போகுது, வள்ளலார் எதை விளக்கி இருக்காருங்கிறத அடுத்த பதிவுல இந்த எபிசோடோட ஃபோர்த்து, இந்த சீரீஸோட ஃபோர்த் எபிசோட்ல நம்ம பார்க்கலாம்.